அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். நியூசிலாந்தின் துணை பிரதமருக்கும் அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் இடையிலான சந்திப்பு இன்று. நாட்டின் சில கடற்பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரை பயணம் செய்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல். மறைந்த நடிகை மாலனி பொன்சேகாவின் இறுதிக்கிரியைகள் இன்று. கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்து விசேட பாதுகாப்பு வேலை திட்டம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசார வருமானம் செலவு அறிக்கையை கையளிப்பதற்கான கால அவகாசம் நாளையுடன் நிறைவு. ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீதான 50% தீர்வை வரிகளை ஜூலை 9ஆம் தேதி வரை ஒத்திவைப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவிப்பு. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். இலங்கை சினிமாவின் ராணி என வர்ணிக்கப்படும் மறைந்த நடிகை மாலனி பொன்சேகாவின் இறுதிக்கிரியைகள் இன்று பிற்பகல் பூரண அரச மரியாதையுடன் நடைபெறவுள்ளன. கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் அன்னாரின் இறுதிக்கிரியைகள் நடைபெறவுள்ளன. தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்தின் தரங்கணி அரங்கில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள அன்னாரின் பூதவுடல் காலை 8 மணிக்கு கொழும்பு சுதந்திர சதுக்கத்திற்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை பொதுமக்கள் பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்த சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளது. பிற்பகல் 3:30க்கு அன்னார் கல்வி கற்ற களனி குருகுல கல்லூரியின் பழைய மாணவர்கள் மற்றும் கலைஞர்களினால் சமய சடங்குகளை மேற்கொள்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள விசேட மேடைக்கு பூதவுடல் கொண்டு செல்லப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து இலங்கை சினிமாவின் ராணி என வர்ணிக்கப்படும் மறைந்த நடிகை மாலனி பொன்சேகாவின் பூதவுடல் கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள விசேட தகன மேடையில் இன்று பிற்பகல் தகனம் செய்யப்பட உள்ளது. இதனிடையே தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்தின் தரங்கணி அரங்கில் வைக்கப்பட்டுள்ள அன்னாரின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலுமிருந்தும் பாரிய அளவிலான மக்கள் சென்றிருந்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட பலரும் மாலனி பொன்சேகாவின் பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியிருந்தனர். சிறிது காலம் நோய்வாய்ப்பட்டிருந்த நடிகை மாலனி பொன்சேகா தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது 78வது வயதில் நேற்று முன்தினம் அதிகாலை காலமானார்.
இதனிடையே கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்து இன்றைய தினம் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மறைந்த நடிகை மாலினி பொன்சேகாவின் இறுதி கிரைகளுக்காக வருகை தரும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் இன்று விசேட போக்குவரத்து திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாட்டின் சில கடற்பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை பயணம் செய்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர் மற்றும் கடல்சார் ஊழியர்களை அறிவுறுத்தியுள்ளது. சிலாபத்திலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், மாத்தறை முரல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோர பகுதிகளில் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் அவ்வப்போது காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து காணப்படலாம் என திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் ஏனைய கடற்பிராந்தியங்களிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு வருகை தந்துள்ள நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளார். உத்தியோகபூர்வ விஜயத்திற்காக நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் நேற்று முன்தினம் நாட்டுக்கு வருகை தந்தார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது வின்ஸ்டன் பீட்டர்ஸ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரியவை சந்திக்க உள்ளார். நியூசிலாந்தின் துணை பிரதமர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார். 2013ஆம் ஆண்டின் பின்னர் நியூசிலாந்து வெளிவிவகார அமைச்சர் ஒருவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி தொடர்பான இரண்டாம் சுற்று கலந்துரையாடலுக்காக திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தலைமையிலான பிரதிநிதிகள் குழு இன்று அமெரிக்கா செல்லவுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய தினங்களில் அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான தொடர் முயற்சிகளை நோக்கமாக கொண்ட இரண்டாவது நேரடி சந்திப்பு இதுவாகும். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பிற்கிணங்க இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்தார். இந்த விஜயத்திற்கு முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை உயர் அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலுக்காகவும் அழைக்கப்பட்டிருந்தனர். அடுத்த பேச்சுவார்த்தைகளில் இருந்து நன்மையான பலனை உறுதி செய்வதற்கு இலங்கையின் பொருளாதார உத்திகள் தொடர்பில் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலான தேர்தல் பிரசார வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை கையளிப்பதற்கான கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அனைத்து அரசியல் கட்சிகளின் செயலாளர்கள், வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் குறித்த அறிக்கை கையளிக்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டத்தின் அடிப்படையில் வேட்பாளர்கள் தமது தேர்தல் பிரசார வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை தனித்தனியாக தயாரித்து கையளிக்க வேண்டும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பின் சில வாவிகளில் பெருகி வரும் ஆற்றுவாழை தாவரங்களினால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் காத்தான்குடி, காங்கேயனோடை, மண்முனை பிரதேசங்களை சுற்றியுள்ள வாவிகளில் ஆற்றுவாழை தாவரங்கள் அதிகளவில் பரவி காணப்படுகின்றது. இதனால் குறித்த பகுதிகளில் மீன்பிடி நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதாக மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஆற்றுவாழைகள் அதிகரிப்பதால் கிடைக்கும் மீன்களின் அளவு கணிசமாக குறைந்து வருவதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
தோணி அங்கே போய்க்கல, அஞ்சால போனால் முதலைக்கு பயம். இப்படி அஞ்சு நாங்கள் இந்த மீனவர்கள் எல்லாம் இங்கே அஞ்சு வாழக்கூடிய ஒரு சரித்திரமாக வந்துருக்கு. எங்களுக்கு வந்து நிதியும் கிடையா, ஒரு உதவியும் கிடையா.
எங்களோட வாழ்வாதாரம் கஷ்டமாக இருக்குது.
இந்த ஆற்று வாழையால் எங்களால் போய்க்க இல்லாமல் இருக்கு. அரசாங்கம் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு தரணும்.
வாவியில் உள்ள ஆற்றுவாழைகளை அகற்றி தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க உதவுமாறு உரிய தரப்பினரிடம் இந்த மீனவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது 50% வரிகளை விதிப்பது தொடர்பான இணக்கப்பாட்டினை எட்டுவதற்கான காலக்கெடு அமெரிக்காவினால் நீட்டிப்பு. பாகிஸ்தான் பிரதமர் துருக்கி, ஈரான், அசர்பைஜான் மற்றும் தஜிகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு விஜயம். ஜப்பானை பின்தள்ளி உலகின் 4வது பெரிய பொருளாதாரமாக இந்தியா பதிவு. இவை தொடர்பான விரிவான செய்திகள் அடுத்து. ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது 50% வரிகளை விதிப்பது தொடர்பான இணக்கப்பாட்டினை எட்டுவதற்கான காலக்கெடுவை ஜூலை 9ஆம் தேதி வரை நீட்டிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உர்சுலா வோண்டலினுடன் தொலைபேசியில் உரையாடியதை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி இந்த தீர்மானத்தை எடுத்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜூன் 1ஆம் தேதி முதல் ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கு 50% வரி விதிக்க அவர் உத்தரவிட்டார். அந்த உத்தரவுடன் காலத்தை நீட்டிப்பதற்கு ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் விடுத்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் பிரதமர் துருக்கி, ஈரான், அசர்பைஜான் மற்றும் தஜிகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நேற்று ஆரம்பித்தார். இந்த விஜயத்தின் முதற்கட்டமாக பாகிஸ்தான் பிரதமர் லாகூர் விமான நிலையத்திலிருந்து துருக்கி நோக்கி சென்றதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய பாகிஸ்தான் மோதலின் போது ராஜதந்திர மட்டத்தில் ஆதரவு வழங்கிய நாடுகளுக்கே பிரதமர் இவ்வாறு விஜயம் செய்கின்றார். எதிர்வரும் 30ஆம் தேதிக்குள் பாகிஸ்தான் பிரதமர் 4 நாடுகளுக்கு விஜயம் செய்ய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானை பின்தள்ளி உலகின் 4வது பெரிய பொருளாதாரமாக இந்தியா பதிவாகியுள்ளது. நிதி ஆயோக் எனப்படும் இந்தியாவை மாற்றுவதற்கான தேசிய நிறுவனத்தின் 10வது நிர்வாக குழு கூட்டத்தின் போது அதன் பிரதம நிறைவேற்று அதிகாரி BVR Subramaniam இதனை குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் தரவுகளை மேற்கோள் காட்டி அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தற்போது இந்தியாவின் பொருளாதாரம் 4 டிரில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பூகோள அரசியல் நிலவரம் மற்றும் தற்போதைய பொருளாதார சூழல் இந்தியாவிற்கு சாதகமாக அமைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்கா, சீனா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் உலகின் பெரிய பொருளாதாரங்களின் முறையே முதல் 3 இடங்களில் உள்ளன. அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு அமைய தொடர்ந்தும் செயற்பட்டால் எதிர்வரும் 3 வருடங்களில் இந்தியாவும் முதல் 3 இடங்களுக்கு முன்னேற இயலும் என நிதி ஆயோக் பிரதம நிறைவேற்று அதிகாரி BVR Subramaniam தெரிவித்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.